ஐடிஐ டிப்ளமோ படித்தவர்களுக்கு துபாயில் எலிவேட்டர் டெக்னீசியன் வேலைவாய்ப்பு துபாயில் டெக்னிக்கல் சர்வீஸ் கம்பெனியில் பணிபுரிய எலிவேட்டர் டெக்னீசியன்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள் இந்த வேலைக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் திரகம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தையாயிரம் முதல் நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும் மேலும் உணவு இல்லை தங்குமிடம் போக்குவரத்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது தினமும் எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் கூடுதலாக வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும் இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட் இந்த வேலைக்கு இருபத்திரண்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும் ஐடிஐ அல்லது டிப்ளமோ படித்தவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் குறைந்தபட்சம் நான்கு ஆண்டுகள் எலிவேட்டர் பிரிவில் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள் விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி போட்டோ பயோடேட்டா சர்டிபிகேட் காப்பி ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்